சாலையில் 2 பேர் உக்காந்துருக்காங்க. பல பேர் இங்கே இருக்கிறாங்க. நூற்றுக்கணக்கானவர்கள் இந்த இடத்துல இருக்காங்க. அவங்களெல்லாம் வீடை விட்டு வந்தவங்க. வீடு, வாசல், உறவு எல்லாரையும் விட்டுட்டு வந்துட்டாங்க. இங்கே ஏதோ கிடைக்கிறத வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இங்கே இருக்காங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை உண்டு. இங்கே இருக்கக்கூடிய வழிபட்டால் தனக்கு வேண்டிய எல்லா பலனும் கிடைக்கும் என்ற ஒரு நம்பிக்கை. அது உண்மையா அல்லது பொய்யா என்று ஆராய்ந்தால் இவர்களை கேட்டாலே தெரியும் ஏன் இவர்கள் இந்த நிலைக்கு வந்தார்கள். அப்படி அவர்களுக்கு இங்கே வரக்கூடிய காளகஸ்தீஸ்வரர் உதவுவார் என்றால் ஏன் இவர்கள் இப்படி சாலையில் வைத்திருக்கிறார்கள்? பாருங்கள், எல்லோரையும் பாருங்கள். எத்தனை இந்த காவி உடை அணிந்தவர்கள் எதற்காக இங்கே வந்து இருக்கிறார்கள்? காளகஸ்தீஸ்வரர் இவருக்கு ஏதாவது உதவி செய்கிறாரா? வேறு யாராவது தருகிறாரா? யாருமே தருவதில்லை. வந்து விட்டார்கள். இங்கே நதி இருக்கிறது, சொர்ணமுகி நதி இருக்கிறது. அங்கே வந்து அவர்கள் குளித்து விடுகிறார்கள். ஏதாவது அன்னதானம் கொடுத்தால் அதை சாப்பிட்டு விட்டு இங்கேயே தங்கி விடுகிறார்கள். தங்குவதற்கு இடம் இருக்கிறது. அதனால் அங்கே வெளியிலே ஒரு பெரிய ஒரு தாழ்வாரம் போல வைத்து ஹால் அதில் வச்சிருக்காங்க. அதில் பல பேர் படுத்துக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையை இப்படித்தான் நடத்துகிறாங்க. ஏன்னா மக்களுக்கு கடவுள் நம்பிக்கை வெறும் நம்பிக்கை தான் தவிர அதனால் எந்த விதமான பிரயோஜனமும் யாருக்கும் இல்லை. அதை நான் பல முறை சொன்னாலும் அதை மக்கள் அதில் அறியாமையினால்தான் இவர்கள் எல்லோரும் இப்படி இருக்கின்றார்கள். அவருக்கு வெளிச்சத்தில் கொண்டு வருவதற்கு பலர் முயன்று தோற்றுவிட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அது பிடித்தமாக இருக்கிறது. பிடித்ததுதான். பிடித்த வாழ்க்கை என்னவென்றால் ஏமாற்றி பிழைப்பதுதான். இதில் என்ன ஏமாற்று வேலை? கடவுள் இருப்பதாக சொல்வது, ஈஸ்வரன் தான் இங்கே இருக்கிறார் என்று சொல்வது, அதை நம்ப வைப்பது. பாருங்கள், அதிகமான கடைகள் இருக்கிறது. இவ்வளோ வாகனங்கள் எல்லாம் பல இடத்திலிருந்து இங்கே வந்து இருக்கிறார்கள். அவர்களுக்கு அந்த நம்பிக்கை, நம்ம அது பொய் என்று சொன்னால் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். படித்தவர்களும் இருக்கிறார்கள், படிக்காதவர்களும் இப்படித்தான் இருக்கிறார்கள். அதை மாற்றுவது எளிது அல்ல. அது எனக்கு நிச்சயமாக சொல்ல முடியும்.
உள்ள தெலுங்குல வந்து அங்கே சொல்லி, இது சோழர்கள் காலத்தில் கட்டின கோயில். அவர்கள்லாம் தமிழர்கள். ஆனால் இங்கே இருக்கிற இடம் காளகஸ்தி. அவங்க வந்து தெலுங்கு தான் பேசுகிறாங்க. ஆனால் ராகு கேது பூஜை பண்ணுறாங்க. ராகு என்ன கேது என்றால் அது என்ன தெரியுமா? அது கண்ணுக்கு தெரியாத ரெண்டு கிரகங்கள் என்று சொல்லப்படுவார்கள். நமக்கு நவகிரகங்கள் என்று சொல்வார்கள். அதில் சூரியன் வராது, மற்ற எல்லாமே கிரகங்கள் தான். ஆனாலும் அவர்கள் நவகிரகம் என்று அதையும் சொல்வார்கள். அதற்கு பலன் உண்டு என்பார்கள். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயம் இருப்பதாக சொல்வார்கள். இப்படித்தான் எல்லா இடத்திலுமே மக்கள் இருக்கிறார்கள். மூட நம்பிக்கையால் அவர்கள் கட்டமைக்கப்பட்ட அவர்கள் எல்லோர் மனதிலும் அதுதான் இருக்கிறது. என்ன படிக்கிறார்கள்? ஆங்கிலம் தெரிகிறது, பல மொழிகள் தெரிகிறது, பல ஊர்களுக்கு சென்று வருகிறார்கள். இருந்தாலும் அவர்கள் மனதில் இருந்திருக்கக்கூடிய அந்த மூட நம்பிக்கை போகவில்லை, அகலவில்லை. அதனுடைய அர்த்தம் என்னவென்றால் அவர்கள் இருளிலே இருக்க விரும்புகிறார்கள், வெளிச்சம் அவர்களுக்கு வேண்டாம் என்பதுதான். இவ்வளோ பெரிய கட்டுமானங்கள் கட்டியிருக்கிறார்கள். யார் கட்டியது? யாரோ ஒரு தொழிலாளி, பல தொழிலாளிகள் கட்டினார். அதற்கு ஒரு அரசனோ யாரோ ஒருவர் பொருளுதவி செய்தார். இப்படித்தான் கட்டுமானங்கள் எல்லாமே வந்தது. அதுக்குள்ளே ஒரு சிலையை வைத்து விட்டால் அந்த சிலை தான் கடவுள் என்று நம்புகிறார்கள். அதனால் தான் அதை நான் திருப்ப திருப்ப சொல்கிறேன், இதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை, அர்த்தமற்ற நம்பிக்கை. வேறு என்ன நான் சொல்வது?